அதாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. சட்டமன்ற தேர்தல் வந்து மைக்ரோ லெவலில் அவர் சார்ந்த பிரச்சனையை பேசினதை தான் அங்கே வந்து ஓட்டு வந்து கன்வெர்ட் ஆகும் தவிர,
ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் பெருவாரியான வாக்குகளில் உங்களால் ஜெயிக்க முடியும்? நிறைய தொகுதிகளில் BJP இழந்திருக்கு, அதுக்கான என்ன காரணம்? இலவச திட்டங்களை கூடாதுங்கிற பிரதமர் இப்போ ஏன் நீங்களே இலவச திட்டங்களை கொடுக்கறது எப்படி?
அந்தந்த மாநில கொள்கைன்றது வேற, பிரதான கொள்கைன்றது வேற. பிஜேபியோட பிரதான கொள்கை வந்து இலவசங்களை நோக்கி நகர்வது கிடையாது. இது மோடிஜி அவர்கள் பல மேடைகளை சொல்லியிருக்காரு.
இப்போ தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அதானி குழுமத்தில் இருக்கட்டும் இல்லை அம்பானி குழுமம் இருக்கட்டும், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை மோடி அரசாங்கத்தோட BJP அரசாங்கம் தொடர்பு படுத்தி
இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கு மெல்றதுக்கு தீனி வேணும். அந்த தீனி இது அந்த தீனியை வந்து இந்த வரும் டிசம்பர் இருபது வரையும் நாடாளுமன்றத்துடைய குளிர்கால கூட்டத்தொடர் நடக்கிற வரையும் இந்த தீனியை மெல்லுவாங்க.
நடிகர் விஜயோட அரசியல் பிரவேசம் பாஜகவின் வாக்கு வங்கி பாதிக்குமா?
இவர் என்ன பண்ண போறாருன்றதை எப்போ நாங்கள் சொல்லுவோம்னா, அவர் ப்ரெஸ்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு, மக்கள் மனதுக்கு எப்படி குரல் கொடுக்குறாரு.
பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக தமிழக பாஜகவின் மாநில செயலாளரும் தயாரிப்பாளருமான டாக்டர் வி கே வெங்கடேஷ் நம்முடைய இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் ஜி.
மகாராஷ்டிரா தேர்தலில் பாஜக கூட்டணி வந்து அமோகமாக ஜெயிச்சிருக்காங்க. இந்த வெற்றி எதிர்பார்க்கப்பட்ட வெற்றியா இல்லை எதிர்பாராத வெற்றியா?
இல்லை, எதிர்பார்க்கப்பட்ட வெற்றி தான். எல்லாருடைய அரசியல் கட்சியிலும் ஜெயிக்கணுன்ற நோக்கத்தோடு தாங்க அது தேர்தலில் ஈடுபடுவாங்க. ஆனால் வந்து எதிர்பார்த்தை விட அதிகமான ஒரு வெற்றி தான் இதில் கிடைச்சிருக்கு. அது ஏன் அப்படின்னு சொன்னோன்னா, இந்த வாட்டி வந்து ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் வந்து உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகையை ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாயை வந்து தேர்தலுக்கு முன்பே ஒரு மூன்று மாதம் வந்து ஒரு ஒரு கோடி பேர் மக்களுக்கு கொடுத்ததுனால பெரிய ஒரு நம்பிக்கை அவங்க விதைச்சிட்டார். அதனால் இரண்டு கோடி பேருக்கு தருவோம், அதுவும் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா சேர்த்து தருவோம் அப்படின்னு அறிவிச்சது வந்து லட்கியா பெஹன் சொல்லிட்டு அந்த ஸ்கீம் வந்து மிகப்பெரிய ஒரு கேம் சேஞ்சராக அந்த இதில் இருந்ததுனால தான் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. அது மட்டும் ஒரு காரணம்னு சொல்ல மாட்டேன். ஆர்எஸ்எஸ் நம்மளோட ஒரு சின்ன பிணக்கு காரணமாக வந்து செயல்படாமல் இருந்தப்போ இந்த பாலக்காடு மாநாடுக்கு அப்புறம் ஆர்எஸ்எஸ் வந்து பிஜேபியோடு இணைந்து மிகப்பெரிய லெவலில் மைக்ரோ லெவலில் போய் வேலை செஞ்சாங்க. ஹரியானா வெற்றிக்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக அவங்க இருந்த மாதிரி மகாராஷ்டிராலையும் எல்லாரையும் போய் வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடலாம் ஆர்எஸ்எஸ் கேட்கவே இல்லை. ஓட்டு போடுங்கன்னு சொன்னாங்க. பிஜேபிக்கு ஓட்டு போடுன்னு சொல்ல, ஓட்டு போடுங்கன்னு சொன்னதுனால தான் நாலு பர்சன்ட் ஓட்டு பழைய ஓட்டுடைய ரேஷியோவோட நாலு பர்சன்ட் ஓட்டு எக்ஸ்ட்ரா விழுந்ததுனால தான் அங்கே வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு இந்த கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து வென்றெடுத்திருக்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த இந்தி கூட்டணின்னு சொல்லுகிற கூட்டணி வந்து வெளியில் வந்து பெரிய கட்டமைப்பு மாதிரி காட்டிக்கிறாங்க, நாங்கள் பெரிய கூட்டணின்னு சொல்லி காட்டிக்கிறாங்க. ஆனால் ஆம் ஆத்மி கட்சி சேர்ந்த கெஜ்ரிவால் வந்து காங்கிரஸுக்கு சப்போர்ட் பண்ணி அங்கே பிரச்சாரம் பண்ணாருன்னா கிடையாது. மம்தா பானர்ஜி திரிணாமுல் காங்கிரஸ் சேர்ந்தவங்க பிரச்சாரம் பண்ணாங்கன்னா கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் வந்து தமிழர் அதிகமான ஒரு படத்தில் பகுதியில் போய் எதனா பிரச்சாரம் பண்ணாரா? கிடையாது. அட்லீஸ்ட் வந்து கோலிகோடு கோலிகோடாலியோட்டும் தமிழ் தாராவிலாம் வந்து தமிழர் அதிகமாக வாழ்கிறாங்க, தமிழர் இருக்கக்கூடிய கேப்டன் தமிழ்ச்செல்வன் புதுக்கோட்டை கரம்பக்குடிக்காரு, அவர் போட்டிடுறாரு. எழுத்து மாதிரி போட்டிடுறவங்க காங்கிரஸ்காரங்க போட்டிடுறாங்க. அவரும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், மன்னார்குடியை சேர்ந்தவர் தான். அந்த மாதிரி தமிழர் நிறைந்த பகுதியிலாச்சும் போய் மு க ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி அவர்களோ வந்து போய் பிரச்சாரம் பண்ணாங்கன்னா கிடையாது. அப்போ இந்தி கூட்டணின்னு உங்களுக்கு எதை சொல்லுகிறார்கள்ன்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி அங்கே எழுது ஒன்று. ரெண்டாவது வந்து அங்கே மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுவது வந்து சரத்பவாருக்கு ஒரு எண்பது சீட்டுக்கு மேலே கொடுத்தது தான் அவங்க பண்ண மிகப்பெரிய தப்பாக தான் நீங்கள் அரசியல் வல்லுநர் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா சரத்பவார் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் தான் ஒரு கிங்காக இருக்கார் அவர். இங்கே எப்படி வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் வந்து விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திண்டிவனம், சிதம்பரம் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் மட்டும் வாக்கு வங்கி அதிகமாக ஒரு வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய சக்தியில் இருக்காங்களோ, அதேமாரி சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் வந்து பூனா இன்னும் சுற்று வட்டாரங்களில் மிகப்பெரிய ஒரு கிங்காக இருக்காங்க. அதே மாதிரி தான் இதுலேயும் கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா தேவகவுடா அவர்களுக்கும் குமாரசாமிக்கும் வந்து மைசூர் மாண்டியாவிலேருந்து மைசூர் பெல்ட்டு தான் அவங்க பெரிய கிங்காக இருப்பாங்க. சிட்டியில் அவங்களுக்கு வாக்கு வங்கி கம்மியாக தான் இருக்கும். இதே மாதிரி அவங்க இருக்கிறப்ப காங்கிரஸ் வந்து நூற்றி ஒரு தொகுதியில் போட்டியிடுது, ச உத்தவ் தாக்கரே தொண்ணூறு தொகுதியில் போட்டிடுறாரு, எங்களுக்கும் அந்த தொண்ணூறு தொகுதி வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி தேசியவாத காங்கிரஸை சேர்ந்த ஒரு சரத்பவார் வாங்கினதுனால நேரடியாக வந்து அவர் வலிமையான தொகுதியில் ஒரு நாற்பது தொகுதி இல்லாமல் வலிமை இல்லாமல் நாற்பது தொகுதி நேரடியாக இழக்கிறாங்க, மிகப்பெரிய லெவலில் இழக்கிறாங்க. ரெண்டு மூணாவது வந்து மராத்தா ஓட்டை நோக்கி தான் இந்த இந்த கூட்டணி ஓடுது தவிர இவங்களோட செயல் திட்டமாக எது வச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா வகுப்பு வாரிய அரசியலை நம்ம சாதி கணக்கெடுப்பு எடுக்கணும், அதுக்கப்புறம் வந்து எப்போதும் போல இந்த அதானி அம்பானி கதையை தான் இதையே ஓட்டிக்கிட்டு வந்தோம்னா ஒரு தேசிய க அதாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. சட்டமன்ற தேர்தல் வந்து மைக்ரோ லெவலில் அவர் சார்ந்த பிரச்சனையை பேசினதை தான் அங்கே வந்து ஓட்டு வந்து கன்வெர்ட் ஆகும் தவிர இங்கே வந்து கான்ஸ்டியூஷன் பற்றி பேசுகிறதோ அதானி அம்பானி பற்றி பேசுகிறதோ ஜாதி வாரிய கணக்கெடுப்பு பற்றி பேசுகிறது வந்து மிகப்பெரிய லெவலில் அவர் கோபத்தை உண்டு பண்ணுச்சு. இது மூணாவது. நாலாவதாக நாம் பார்க்குறது பர்சனலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கு வந்து உத்தவ் தாக்கரேன்னு ஒரு கட்சி, அதாவது சிவசேனா வந்து ஆரம்பிச்சது வந்து பால் தாக்கரே ஆரம்பிச்சாரு. அந்த கட்சி ஒரு இந்துத்துவா கட்சி, ஒட்டுமொத்த இந்துக்களை கன்சாலிடேட் பண்ற கட்சி. மிகப்பெரிய லெவலில் அந்த கட்சி யாரை எதிர்த்து அரசியல் பண்ணுச்சுன்னா காங்கிரஸ் எதிர்த்து அரசியல் பண்ணுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து காங்கிரஸ் எதிர்த்து மிகப்பெரிய ஒரு அரசியல் பண்ண கட்சி யாருன்னு தெரியுதுன்னா பால் தாக்கரே தான் பண்ணார். அப்போ வந்து காங்கிரஸ்லேருந்து பிரிஞ்சு போனவர் தான் சரத் சரத்பவார் ஆகக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ், அதையும் எடுத்து வந்து ச அரசியல் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்த இந்துத்துவாவின் கட்டமைப்பினுடைய பேஸாக இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே காங்கிரஸ் தான் பிரதான எதிரியாக அவங்கள்ட்ட இருக்கிறப்ப அந்த பிரதான எதிரியோடு அவங்க கூட்டு சேர்றது வந்து இந்துக்கள் விரும்பலை. எதை எதிர்த்து நீங்கள் போய் நீங்கள் பிரச்சாரம் பண்ணுவீங்க?
அது ஒரு காரணம்.
நீங்கள் வந்து இந்துக்கள் ஓட்டு அங்கே கூட சத்ரபதி சிவாஜியை தெய்வமாக மதிக்கக்கூடிய ஒரு ஊர் அந்த ஊர். அப்போ தேசியவாதிய காங்கிரஸ்ன்னு சொல்லுகிற சரத்பவாரும் என்ன பண்ணுறாருன்னா, சோனியா காந்தி அவர் வந்து பிரதமராக வரக்கூடாதுன்னு கோச்சிக்கிட்டு வெளில வந்து கட்சி ஆரம்பித்து அவர் முதலமைச்சர் ஆனார். இவருக்கு எதிர்கட்சி தலைவராக ஒரு கட்சியை வச்சு நடத்திட்டு இருக்கப்ப இவர்களுக்கெல்லாம் பிரதான எதிரி, அதாவது பால் தாக்கரே இருக்கக்கூடிய சிவசேனா கட்சியோட பிரதான எதிரி காங்கிரஸ் தான் பார்க்கப்பட்டது. அந்த காங்கிரஸோட இவங்க கை கோர்த்தவுடனே அப்போ இந்துக்கள் எல்லாம் கன்சாலேட்டாக ஒரு ஒரு குடையில் கீழே சேர்றாங்க. அப்போ மராத்தாவை நோக்கி தான் இவங்க எல்லாம் நகர்றப்ப மராத்தா இல்லாத அதர் ஓபிசிஸ் யாரு, மராத்தா இல்லாத அதர் கம்யூனிட்டிஸ் யாரு, அவங்கெல்லாம் ஒரே குடையின் கீழ் கன்சாலேட் பண்றப்ப இவர்கள் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு வர எடுக்கணும்னு சொல்லி ராகுல் காந்தி பெரிய ப்ரெஷர் பண்றப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து இந்துக்களில் காங்கிரஸ் ஒரு பிளவுகளை ஏற்படுத்துகிறது. ஏன்னா இன்னைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து மத்திய அரசு ஏன் எடுக்க தயங்குறாங்கன்னா அந்த மாநில அரசை எடுத்துக்கங்கன்னு சொல்றாங்க. ஒடிசாவில் எடுத்திருக்காங்க, ஆந்திராவில் எடுத்துருக்காங்க, கர்நாடகாவில் எடுத்திருக்காங்க.
தமிழ்நாட்டில் எடுக்கிறாங்க. ம்
ஏன்னா நாம ஒரு ஜாதி ஒரு லிஸ்ட்ல வச்சிருப்போம், மத்திய அரசினுடைய கட்டமைப்பில் அந்த ஜாதி வேற லிஸ்ட்ல இருக்கு. உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா இப்போ நம்மள்ட்ட வந்து கவுண்டர் ஜாதி அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா இந்த கவுண்டர் ஜாதி வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை எம்பிசி இல்லை பிசியில் இருக்கும். இதே நீங்க பாண்டிச்சேரி ஒரு இரநூறு கிலோமீட்டர் தள்ளி போய் பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்வர்ட் கம்யூனிகேட் கேஸ்ட்ல இருக்கு. இப்போ நான் சொல்றது ஒரு உதாரணம். இந்த மாதிரி பல ஊர்களில் பல மாதிரி ஜாதி குடுக்கீடு மத்திய அரசுக்கு மாநில அரசுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கிறதுனால தான் மத்திய அரசு அதை தொடமாட்டேங்குது. இதை சொல்லிட்டோம், நீங்க வேணா எடுத்துக்கோங்க, என்ன கான்செப்ட் என்னவோ அதை பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டோம். அது இவங்க தொடமாட்டேன்றாங்க. ஏன்னா அதை வைத்து அரசியல் நகரணும் தான் இவங்க நினைக்கிறாங்க தவிர.
ஆனால் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை மக்கள்கிட்ட கொண்டு போய் அது எடுபடலைன்னு சொல்ல வர்றீங்க.
ஆமாம், ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துகிட்டு போகிறப்ப அந்த மகாராஷ்டிரா பெல்ட் வந்து இந்துத்துவா பெல்ட், ஒட்டுமொத்த இந்துக்கள் எல்லாம் ஒன்றா இருக்கக்கூடிய விநாயகர் சக்தி மூலம் ஒட்டுமொத்த இந்துக்களை ஒரு குடையின் கீழே சேர்த்தவர் தான் பால் தாக்கரே. அங்கே வந்து சித்தி விநாயகர் தான் ஃபேமஸான கடவுள். இப்போ நீங்கள் எப்படி யூபி எடுத்துக்கிட்டீங்கன்னா ராமர் இருக்காரோ, நம்ம பழனி நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டா பழனி இருக்கிறதோ, திருப்பதி எடுத்துக்கிட்டா இவங்க நம்ம ஏழுமலையான் இருக்காரோ, கொல்கத்தா மேற்கு வங்காளம் எடுத்துக்கிட்டா துர்கை அம்மன் இருக்கிறாங்களோ, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மும்பையில் மிகப்பெரிய ஒரு தெய்வமாக வணங்கப்படுவது சித்தி விநாயகர் தான். நீங்கள் எந்த பேப்பர் பார்த்தாலும் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மறுநாள் அமிதாப் பச்சன் போய் வழிபட்டார், ஐஸ்வர்யா வழிபட்டார், இவங்க வழிபட்டார், இந்த போ போஸ்ட் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஒட்டுமொத்த இந்துக்களினுடைய பேஸாக இருக்க இடத்துல போய் நாம் எல்லாம் மராத்தாவும் இந்துக்கள் தான், மாற்று ஜாதித்திலும் இந்துக்கள் தான் ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்துறப்ப அதை காங்கிரஸ் உள்ள புகுந்து நாங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு, அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ரிசர்வேஷன் கொடுக்கணும்னு ஒரு இது அமைக்கிறப்ப நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், இது பிரிவுவாத சக்தியை இந்துக்களை பிளவுபடுத்துக்காக இவங்க வராங்கன்றதை ஆர்எஸ்எஸ் இந்த கட்டமைப்பை கொண்டு போய் மக்களிடம் எளிதாக சேர்த்தது, மக்கள் விழித்துக் கொண்டார்கள்.
ஆனால் இப்போ நீங்கள் சொல்லும்போது பெருவாரியான இந்துக்கள் ஒற்றுமையாக இருந்து ஓட்டு போட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் பெருவாரியான வாக்குகளில் உங்களால் ஜெயிக்க முடியும்? நிறைய தொகுதிகளில் BJP இழந்திருக்கு, அதுக்கான என்ன காரணம்? அப்போ இந்த ஒற்றுமை எங்கே?
ஒரு ஒரு விஷயம் ஒரு விஷயம் தெரியுங்க, நாடாளுமன்ற தேர்தல்ன்றது ஒரு டிசைன், சட்டமன்ற தேர்தல் வந்து ஒரு டிசைன், ஊராட்சி மன்ற பேரூராட்சி தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சின்றது ஒரு டிசைன். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி வந்து ராகுல் அவர்களுக்கா திரு மோடிஜி அவர்களுக்கா தான் போட்டி தான். ரெண்டாவது வந்து ராகுல் அவர்கள் என்ன கட்டமைப்பு பண்ணுறாங்கன்னா காங்கிரஸ் தான் முழுமையாக ஜெயிக்கும், BJP எங்கேயுமே ஜெயிக்காத மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துறாங்க. அதே மாதிரி உத்தவ் தாக்கரே உள்ளே கொண்டு வராங்க. தேசிய அரசியல் பிரபலப்பெற்ற நம்ம தேசியவாத காங்கிரஸ் கூடிய திரு சரத்பவார் உள்ளே கொண்டு வந்து மிகப்பெரிய லெவலில் அவங்க பிரச்சாரம் பண்ணுறாங்க. இந்திய கூட்டணி பெரிய லெவலில் பிரச்சாரம் பண்ணிச்சு, இல்லைன்னு சொல்ல வரல. அப்போ இருந்த ஒரு குளறுபடியான ஒரு சூழ்நிலை, அப்போ வந்து மோடியா ராகுலா அப்படின்ற ஒரு கட்டமைப்பு வரக்கூட நம்ம வந்து ராகுல் காந்தி அவரை தேர்ந்தெடுக்கலாமா அப்படின்ற ஒரு டிசைன் நோக்கி அவங்க நகர்றாங்க தவிர இது ஒட்டுமொத்தமாக ராகுல் காந்தி கிடைத்த வெற்றி அது பார்க்க முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு தேர்தலுடைய யுக்தி. இது இது அந்த இடத்துல வந்து இந்த இடத்துல இவங்களை தேர்ந்தெடுத்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சிருக்காங்க. அது சரியா எடுபடலை. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு கொடுக்கப்பட்ட ஸ்கீம் மக்கள் அதில் எடுபட்டதுனால இப்போ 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 பார்த்தீங்கன்னா உத்தவ் தாக்கரேக்கும் இதெல்லாம் போயிடுச்சு. இது உத்தவ் தாக்கரே அவர்களுக்கு அவருடைய கட்சியினுடைய நிலைப்பாடே இல்லாமல் போயிடுச்சு.
எதிர்காலம் ம்
திரு இது நம்ம தேசியவாத காங்கிரஸ் சரத்பவாரும் நிலையெல்லாம் போயிடுச்சு.
பெருவாரியான தோல்வி.
ஏற்கனவே வந்து தேர்தல் கமிஷன் அவங்கள்ட்ட இருந்த சின்னங்களை வாங்கி கொடுத்துட்டாங்க. நாங்கள் தான் உண்மையான தேசியவாத காங்கிரஸ், நாங்கள் தான் உண்மையான உத்தவ் தாக்கரேன்னு சொல்லிட்டாரு. இன்னைக்கு அது எடுபடலை. ஒட்டுமொத்தமாக இரண்டு கட்சியிலுமே தானாக தலையில் மண்ணள்ளி கொட்டு அழிஞ்சு விட்டன.
இப்போ இந்த தேர்தல் வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணம் சொன்னீங்க, இந்த மகளிர் உரிமை தொகை வந்து ஒரு முக்கியமான காரணம், வெற்றியாக பார்க்கப்படுது, நிறைய பெண்களோட வாக்குகளை கவர்ந்திருக்கு அப்படின்னு. பட் இங்கே எனக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இலவச திட்டங்களை கூடாதுங்கிற பிரதமர் இப்போ ஏன் நீங்களே இலவச திட்டங்களை கொடுக்கறது எப்படி அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்கு.
அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, பிஜேபியினுடைய பிரதான கொள்கைகள் இலவசங்களை கொடுக்கக்கூடாதுன்றது தான் பிஜேபியோட கட்சியினோட கொள்கை, சரிங்களா?
அப்போ இலவச கொடுக்க கொடு இலவசங்களே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்களே இலவசம் கொடுக்குறீங்களே மகாராஷ்டிராவில்,
கேளுங்க, முழுசாக கேளுங்க, அப்போ தான் புரியும். பிஜேபியினுடைய கொள்கை வந்து இலவசங்களை ஊக்குவிக்கக்கூடாதுன்னு தான். ஆத்ம ஆத்ம நிர்பார் சொல்லிட்டு சுய தொழில் கொடுத்து மைக்ரோ லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி கொண்டு வந்து நீ வேலை கொடு வாங்குவராக இருக்கக்கூடாது, வேலை கொடுப்பவராக உங்களை உயர்த்தணும் தான் நீ ஸ்டார்ட் அப் கம்பெனி லட்சக்கணக்கில் கொண்டு வந்திருக்கோம். இப்போ ஒரு ஒரு மாநிலத்திலும் ஒரு ஒரு தேர்தல் மேனிஃபெஸ்டோ மாறும். ஒரு மாநிலம் மண் சார்ந்த தேர்தல் மேனிஃபெஸ்டோ மாறுறப்ப அது வந்து தேசியத்துக்கு அங்கே இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடைபெறுதுன்னா அந்த மாநில தலைவராகட்டும் அங்கே இருக்கவங்களாம் தெரு ஒரு தேர்தல் மேனிஃபெஸ்டோ வந்து தயாரிப்பாங்க. அந்த தேர்தல் மேனிஃபெஸ்டோ எப்படி தயாரிப்பாங்கன்னா, இப்போ நம்மளுடைய பிரதான கொள்கையை வச்சு தான் தயாரிக்கணும் கிடையாது. அந்த மண்ணுக்கு என்ன தேவை, அந்த ஜார்க்கண்ட் லிமிட் இருக்கக்கூடிய மகாராஷ்டிராக்கு என்ன தேவை, ஜார்க்கண்ட் லிமிடெடுக்குள்ள ஜார்க்கண்ட் மக்களுக்கு என்ன தேவைன்றதை அங்கே இருக்கக்கூடிய கள அரசியலை வச்சு தான் அவங்க மேனிஃபெஸ்டோ கொடுப்பாங்க. அப்போ வந்து காங்கிரஸ் வந்து மூவாயிரம், நம்ம ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா கொடுக்குறோம்னா காங்கிரஸ் மூவாயிரம் ரூபா கொடுக்குறோன்றான். நாங்கள் விடுது விவசாய தள்ளுபடி பண்ணுறோன்னா கடன்கள்னா நாங்களும் தள்ளுபடி பண்ணுறோன்றான். நாங்கள் இது வந்து சோயா பீன்ஸுக்கும் மக்காச்சோளத்துக்கும் வந்து நம்ம வந்து குறைந்தபட்ச ஆதரவுல தரோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆதரவு கொடுத்தா நாங்கள் எல்லாத்துக்கும் குறைஞ்சபட்ச எம்என்சியில் ஆதரவுல தரோம் அப்படின்றான். நம்ம சொல்கிறத அப்படியே சொல்கிறாங்க. அப்போ அவங்க தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் கொடுக்குறப்ப இதெல்லாம் பண்ணுறேன் அவங்கன்னு சொல்கிறப்ப அதையும் நம்மளும் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு கட்டாயப்படுத்தப்படுகிறோம். அந்த இடத்துல வந்து நாங்கள் எதுவுமே பண்ண மாட்டோன்றது. அதனால தான் சொல்கிறேன், அந்தந்த மாநில கொள்கைன்றது வேற, பிரதான கொள்கைன்றது வேற. பிஜேபியோட பிரதான கொள்கை வந்து இலவசங்களை நோக்கி நகர்வது கிடையாது. இது மோடிஜி அவர்கள் பல மேடைகளை சொல்லியிருக்காரு. ஆனால் ஒரு ஒரு மாநிலத்துக்கு ஒரு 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 அஜெண்டா மாறுபடுது. அதை தேசிய தலைமை ஏற்றுக்குது. இப்போ எல்லாரும் வந்து யாருமே இலவசம், இப்போ காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ திரிணாமுல் காங்கிரஸோ ஆம் ஆத்மியோ திமுகவோ யாருமே இலவசம் பற்றி பேசுறதுலாம் பிஜேபி பேசுறது வேலை கிடையாது. ஆனால் இவர்கள் எல்லாம் அதை முன்வைக்கிறப்ப அது சக போட்டியாளராக அது போட வேண்டியது வழி இருக்கு, வேற வழி இல்லையே.
அதே வழியில நீங்களும் பயணிச்சாகணுங்கிற ஒரு
ஏன்னா அது அந்த பேஸ் இப்படிதான் சார் இருக்கு, இந்த களம் எப்படி இருக்கு, இதெல்லாம் நீங்க அறிவிச்சாதான் நம்ம ஜெயிக்க முடியும், இதெல்லாம் நீங்க அறிவிச்சாதான் மக்கள் நலத்திட்டங்கள் போனாதான் நம்ம ஓட்டு விடுன்றதை இவங்க கொடுக்குறாங்க மேனிஃபெஸ்டோவா. அதை அதை வந்து பிஜேபி தலைமை ஏற்றுக்கிட்டு தான் அதை அறிவிக்கிறாங்க.
கிட்டத்தட்ட மகாராஷ்டிராவில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கூட்டணி வச்ச அந்த கூட்டணி நீங்கள் மட்டும் தனிப்பட்ட முறையில் ஒரு நூற்றி முப்பத்தி ரெண்டு இடங்கள் வின் பண்ணியிருக்கீங்க. எதிர்காலத்தில் பிஜேபி தனித்து போட்டியிடக்கூடிய வாய்ப்பு அங்கே இருக்குதா?
இல்லை, பிஜேபி என்றைக்குமே தனித்து போடுற ஒரு கட்சி தாங்க, அதில் மாற்றம் இல்லைங்க. ஆனால் வந்து தோழமையாக யார் வந்தாலும் அதுக்கு மதிப்பு தரக்கூடிய ஒரு கட்சி. ஆட்சியை கவுக்கிறது ஒன்லி காங்கிரஸ் தான். உங்களுக்கு உதாரணம் சொல்லணும்னா, போன வாட்டி நூற்றி அஞ்சு இடங்களை நம்ம வென்றெடுத்தோம். இவர் கிட்டத்தட்ட ஐம்பது இடத்துல வென்றெடுத்தார் திரு இவர் சிவசேனா உத்தவ் தாக்கரே.
ரெண்டு பேர் வந்து தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் பண்ணது வந்து இரண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் மேனிஃபெஸ்டோவில் நம்ம போட்டோம், இல்லை நம்ம தான் ஆளணும்னு போடுறப்ப சம்மந்தமே இல்லாமல் எனக்கு நாங்கள் முதலமைச்சர் ஆவோம், அதனால நான் முதலமைச்சர் ஆக மாட்டேன்னா காங்கிரஸ் ஆதரவு சரத்பவார் ஆதரவு போய்ட்டு நான் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லி அவர் தான் வந்து குட்டி குழப்பம் ஒன்று பண்ணி ஒட்டுமொத்தமாக அவர் தன் தலையிலே மண்ணை வாரி போட்டுக்கிட்டார். அப்பவும் பார்த்தீங்கன்னா ஷிண்டே நம்ம கிட்ட வந்தார். ஷிண்டே வந்து வந்தாலும் நம்ம தான் அதிக பெரும்பான்மையாக இருக்கும். நம்ம நூற்றி அஞ்சு இடங்களை வென்றெடுத்திருந்தாலும் ஷிண்டே கம்மியான தொகுதியில் வந்தாலும் ஷிண்டேக்கு தான் முதலமைச்சர் பதவி வேட்பாளர் பதவியை கொடுத்து நூற்றி ஐந்து இடங்களை வென்றெடுத்து நம்ம தேவநாஸ் பார்ட்னர்ஸ் பார்ட்னர்ஸ் வந்து நம்ம துணை முதலமைச்சராக தான் ஆக்கணும். ஒரு முதலமைச்சராக இருந்தவரை துணை முதலமைச்சராக ஆக்கணும். இதே தான் பீகார்லையும் அதிகமான சீட்டில் பீகாரில் வந்து வென்றெடுத்தாலும் ஐக்கிய ஜனதா தளத்தை சேர்ந்த நிதிஷ்குமாருக்கு தான் முதலமைச்சராக உட்கார வச்சோம். நாங்கள் நாங்கள் தான் அதிகமாக வென்றெடுத்தோம், நீங்கள் எனக்கு கீழே இருக்குன்னு சொல்லலை. இது வந்து கூட்டணி தர்மம், கூட்டாட்சி தத்துவன்றதை பிஜேபி தெளிவாக ஃபாலோ பண்ணுது. இப்போ கூட சொல்கிறேன், மகாராஷ்டிராவில் வந்து நம்ம நூற்றி முப்பத்தி ரெண்டு இடங்களை வென்றெடுத்திருக்கோம். ஷிண்டே அவர்களும் பெரும்பான்மை தொண்ணூறு இடங்கள் மேலே வென்றெடுத்திருக்காரு. அஜித் பவாரும் அறுபது இடங்கள் மேலே வென்றெடுத்திருக்காரு. மாற்றில்லை. ஆனால் நாங்கள் அதிகமாக வென்றெடுத்தோம் அப்படின்றதுக்காக முதலமைச்சரும் கிடையாது. கூட்டணி தர்மம் என்னன்றது டெல்லி முடிவு பண்ணி அறிவிப்பாங்க.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு திமுகலாம் இப்பவுமே தயாராகிட்டு இருக்காங்க. நிறைய கட்சிகள் திமுகலாம் இருநூறு தொகுதியில் கண்டிப்பாக கைப்பற்றி ஆகணும் அப்படின்னு. ஆனால் பாஜக ரொம்ப அமைதியாக இருக்கு, எந்த ஒரு தீவிரமான நடவடிக்கையில் இறங்க மாதிரியே தெரியல, ரொம்ப அமைதியாக இருக்குங்களே, தனித்து போட்டிடுற மாதிரி ஐடியா இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கூட்டணி தர்மம் மாதிரி இதே கூட்டணி அப்படியே தொடருமா, இல்லை உங்களோட எதிர்கால திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திட்டம் என்ன?
இல்லை, பிஜேபி அவர்களுக்கு வந்து கூட்டணி கூட்டணியில் எந்த கட்சியில் வரும் வரமாட்டாங்க அப்படின்றத நம்ம தனிப்பட்ட முறையில் யாருமே பொது வழியில் பேச முடியாது. டெல்லி தலைமை சொன்ன சொல்லுதோ அதுபடி தான் நம்ம முடிவெடுப்போம். அதில் எங்களுடைய கருத்து எதுவுமே கிடையாது. ரெண்டாவது என்னென்னா, ஏன் அமைதியாக இருக்கிறோம் அப்படின்னா, இது வந்து உறுப்பினர் சேர்க்கை நேரம். பிஜேபிக்கு ஒரு மூணு மாதம் வந்து உறுப்பினர் சேர்க்க, ஒரு ஒரு பூத்துக்கும் மினிமம் ஒரு உறுப்பினர் அந்த பூத்தில் உள்ள ஐம்பது பேரை சேர்க்கணும், ஒரு கிளையை உருவாக்கணும், தகுதி பெற்ற கிளையாக அவர் கிளையை ஆக்கணும். இது வந்து வெங்கடேஷுக்கு மட்டும் கிடையாது, பிஜேபியில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான தொண்டர்கள் சொன்னோம். ஈவன் வந்து கட்சியில் இருக்கக்கூடிய மோடி அவர்களும் அவர் ஓன் கிளையில் ஆட்களை சேர்க்கணும், அவருடைய அமித்ஷா அவர்களும் ஓன் கிளையில் ஆள் ஆள் சேர்க்கணும். அப்போ வந்து இது வந்து உறுப்பினர் சேர்க்கைக்கான கண்டிஷன்ஸ் இங்கே போயிட்டு இருக்கிறதுனால இங்கே வந்து போராட்டங்களோ மற்ற விஷயங்களோ எதுவுமே பண்ணக்கூடாது, பண்ணவும் மாட்டாங்க. உறுப்பினர் சேர்க்கையெல்லாம் முடிஞ்சு கிளை அளவில் ஆள் தேர்ந்து கிளை தலைவரை இப்போ தேர்ந்தெடுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து மைக்ரோ லெவலில் கிளை தலைவரை தேர்ந்தெடுத்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பதினோரு பேர் கொண்ட ஒரு கிளை தலைவரை கூப்பிட்டு அந்த கிளையை தகுதி பெற்ற கிளையாக்கின பிறகு மாவட்ட தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. மாவட்ட தலைவர் முடிஞ்சுன்னா மாநில தலைவர் தேர்ந்தெடுப்பாங்க. மாநில தலைவர் முடிஞ்சு தேசிய தலைவர் தேர்ந்தெடுத்த பிறகுதான் கட்சியில் வந்து அரசியலுக்குள்ள ஃபுல் ஃபிளெஜாக வரும். தவிர அதுவரையும் நிர்வாக காரணங்களுக்காக இங்கே பிஜேபி உறுப்பினர் சேர்க்கையை நோக்கி நகர்ந்திருக்கிறது.
இப்போ தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அதானி குழுமத்தில் இருக்கட்டும் இல்லை அம்பானி குழுமமாக இருக்கட்டும், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை மோடி அரசாங்கத்தோட பிஜேபி அரசாங்கம் தொடர்பு படுத்தி இப்போ சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த மின்வர உற்ப இந்த உற்பத்திக்கான ஒப்பந்தங்கள் பெறதுக்கு வந்து அமெரிக்க அரசு வந்து பிடிவாரம் பிறப்பிச்சு. இதுக்கு கூட பிஜேபியோட ஒரு விஷயங்கள் வந்து ஒத்து போகிற மாதிரியான விஷயங்களாக பேசிட்டு இருக்காங்க. இந்த விஷயங்கள் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து ஒரு பைத்தியகாத்தனமான ஒரு விஷயமா தான் பார்க்குறேன். ஏன்னா அம்பானின்றது ஒரு தொழிலதிபர், அதானின்றது ஒரு தொழிலதிபர். அவருக்கும் பிஜேபிக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? இப்போ நீங்கள் வந்து தேர்தல் பத்திரம் வெளியிட்டாங்கல்ல, தேர்தல் பட்டத்தில் யார் யார் மார்ட்டின் எவ்வளோ பணம் கொடுத்தாருன்னு உங்களுக்கு தெரியும். அந்த தேர்தல் பட்டத்தில் அம்பா அதானி வந்து இவ்வளோ பணம் கொடுத்தாருன்னு எங்கன்னா இருக்கா? பிஜேபி அதிகமாக பணம் கொடுத்தாரா அதானி? அம்பானி அதிகமாக பணம் கொடுத்தாரா? அந்த லிஸ்ட்டில் இருக்குல்ல, வெளிப்படைத்தன்மையாக கோர்ட்டு சொல்லிச்சு, எல்லாம் எஸ்பிஐ வெளியிட்டாங்களே, இவ்வளோ பேர் இவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்க, இந்தந்த கம்பெனிலேருந்து இவ்வளோ பணம் வந்திருக்குன்றப்ப அப்போ எவ்வளோ பணத்தை கொடுத்துருக்காங்கன்றது ஒரு கண்டிஷன் இருக்கா இல்லையா? இவங்களா ஏற்படுத்திக்கிறதுங்க. நல்லா கேளுங்க. ஒரு தொழிலதிபர் ஒரு தொழிலதிபர் இருக்கிறாரு, அவருக்கு சம்மந்தமான ஒரு பிரச்சனை வருது, அவங்களுடைய கூற்றுக்கே போகும். எப்படி சொல்கிறேன்னா, இன்னைக்கு வந்து அதானி அவர்கள் வந்து அமெரிக்காவில் வந்து ஒரு அதானி மேலே வந்து ஒரு பிடிவாரண்ட் போடுறாங்க. இரண்டாயிரம் கோடி லஞ்சம் வந்து தமிழ் இந்தியாவில் இருக்கக்கூடிய சில மாநிலங்களுடைய மின்வாரியத்துறை இதில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் கொடுத்துருக்காங்கன்றது. அவங்க சொன்ன அந்த மாநிலங்கள் ஒன்று கூட பிஜேபி ஆளல, எல்லாமே இந்தி கூட்டணி ஆளுற மாநிலம். சத்தீஸ்கர் ஆகட்டும், கா ஜம்மு காஷ்மீர் ஆகட்டும், இந்த சேர ஆந்திரா ஆகட்டும், ஒடிசா ஆகட்டும், தமிழ்நாடு ஆகட்டும், எங்கேயுமே வந்து இந்த பிஜேபி தேசிய ஜனநாயக கூட்டம் ஆளலையே, எல்லாமே இந்தி கூட்டணி தானே ஆளுது. நீங்களே ஆழ்ந்துக்கிட்டு நீங்களே லஞ்சம் வாங்கிட்டு, நீங்கள் சந்திரபாபு நாயுடு டேட்டா சொல்லியிருக்காரு, ஆயிரத்தி இரநூறு கோடி ஜெகன்மோகன் ரெட்டி வாங்கியிருக்காரு, நாங்கள் கேஸ் போட போறோம்னு சொல்லியிருக்காரு. ஜெகன்மோகன் ரெட்டியும் அதானியும் வந்து கை கோத்திருக்கிற போட்டோவை வெளியிட்டிருக்காரு. இங்கே வந்து ஏற்கனவே வந்து மின்சாரத்தில் மின்ச மின்சார வாரியத்தில் இந்தோனேஷியாவிலேருந்து தகுதியற்ற ஒரு நிலக்கரியை வந்து இறக்குமதி பண்ணாங்க, வேலுமணி அவர் இருக்கப்ப இறக்குமதி பண்ணாருன்னு சொல்லிட்டு நத்தம் விஸ்வநாதன் மேலே ஒரு கேஸ் போட்டு ஆறாயிரம் கோடி வந்து அதானி வந்து ஏமாத்தி தமிழக அரசு ஏமாத்தி வித்துட்டார், இந்த தகுதி இல்லாத ஒரு நிலக்கரி வித்துட்டாருன்னு ஒரு கேஸ் இருக்கு. அது சம்பந்தமாக ஒரு கேஸை போட்டாங்க, நம்ம விசாரிக்கணும்னு இது வரைக்கும் என்ன பண்றாங்கன்னு தெரியல. இப்போ வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் ஐயா அவர்களாகட்டும், எங்களுடைய மாநிலத்தில் அண்ணாமலை ஆகட்டும், நாங்கள் என்ன கேள்வி இருக்குன்னா, அதானி இங்கே வந்தாரு, அப்போ நீங்கள் என்ன மாதிரி இப்போ சந்திச்சிங்க? ரெண்டு மாண்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்திச்சாரு, உதயநிதி அவர்கள் மும்பைக்கே போய் அவர் சந்திச்சாரு, சபரீசன் அவர்கள் அதானி சந்திச்சதப்ப வெளிப்படைத்தன்மையாக அதை சொல்லுங்க, நீங்கள் என்ன பேசுங்கன்னு சொல்லுங்கன்னு கேட்குறோம். இதில் என்ன தப்பு இருக்கு? அம்பானியோட கல்யாணத்துக்கு முதல் ஆளாக போய் உதயநிதி ஸ்டாலின் போய் கலந்துக்கிட்டு வந்தாரு, வெளிப்படைத்தன்மையாக சொல்லுங்கன்றோம். இதுல என்ன தவறு இருக்கு? இதுல வந்து பிடிவாரண்ட் வந்து அமெரிக்காவில் போட்டாங்கன்னா அதை அவங்க கேஸ் பண்ண போறாங்க, கேஸ் வாங்கி போறாங்க. இதுல வந்து பிஜேபியோட ரோல் எங்க எங்க இருக்கு? பிஜேபி ஆளுற மாதிரி லஞ்சம் கொடுத்தாரு அவரு. தமிழகம் இருக்கிறதா? தமிழகம் அவர் சொன்ன கண்டிஷன் இருக்கப்ப திமுக இருந்துச்சு. அப்ப
அதாவது நிறைய அதிகாரிகளுக்கு வந்து லஞ்சம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது நிறைய அதிகாரிகள் சொல்லும்போது அதை அதானி குழுமத்தை அது பிஜேபியோட இணைக்கும் போது இந்த கேள்வி எழுது.
நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, பி இந்திய சோலார் எனர்ஜி வந்து மத்திய அரசு அதானிக்கு லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதானிட்டு வந்து இந்த சோலார் எனர்ஜி பவர் நாங்கள் வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு தமிழகம் ஒப்பந்தம் போடுது, ஆந்திரா ஒப்பந்தம் போடுது, ஒடிசா ஒப்பந்தம் போடுது, சத்தீஸ்கர் ஒப்பந்தம் போடுது, மற்ற காங்கிரஸ் ஆளுகிற மாநிலங்களும் நம்ம இந்தி கூட்டத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் கேட்ட அரசுகள் தான் ஒப்பந்தம் போடுது. தவிர இதில் மத்திய அரசுடைய பங்கு எதுவுமே கிடையாது. இதை இவ்வளோ விலைக்கு கொடுத்து வாங்கிக்கோங்க, அதாவது கம்மியான விலையை வந்து அதிகமாக கொடுத்து இவங்க வாங்குறதுக்காக அதானி சொல்றதாங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அது கோர்ட்டு போகணும், நிரூபிக்கப்படணும், ஆவணங்கள் சரிபார்க்கப்படணும். சும்மா வாயில வந்ததுக்கு பாராளுமன்றம் முடக்கிறதுக்கு எதை வேணா சொல்லிடலாம். உண்மை தலை என்ன? பெகாகஸ் ஊழல்னாங்க, பெகாகஸில் ஒட்டு கேட்கறேன்னாங்க, கோர்ட்டுக்கு போச்சு, ஒன்றுமே இல்லைன்னு ஆயிடுச்சு. ரபேல் வந்து மிகப்பெரிய அளவில் பிரான்ஸில் லஞ்சம் வாங்கிட்டாங்கன்னாங்க, கோர்ட்டுக்கு போனாங்க, ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சு. இது செபி பற்றி இப்போ செபி வந்து அவங்களுக்கு ஆதரவாக செலவு செயல்படுறாங்க, நம்ம வந்து செயற்கை முறையில் பங்கு சந்தை விலை ஏற்றுறாங்கன்னு சொல்லி கேஸ் போட்டாங்க, ஒன்றுமே இல்லை கரெக்டாக இருக்குன்னு சொல்லி கோர்ட்டு சொல்லிடுச்சு. எல்லாத்தையும் ஒரு புயலை கிளப்பி விட்டு இங்கே இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தை முடக்கிற வேலையை தான் பார்க்குறாங்க தவிர எதையும் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கணும். ஹிட்டன்பர்க்கு சொன்னாங்களா இல்லையா? ஹிட்டன்பர்க் எவ்வளோ பெரிய புயலை ஏற்படுத்தி ஒரு ஒரு கம்பெனியோட ஷேர் டோட்டலாக இறங்குச்சா இல்லையா? இதே கோர்ட்டு போய் ஹிட்டன்பர்க் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடுச்சா இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும் ஆகும். இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கு மெல்றதுக்கு தீனி வேணும், அந்த தீனி இது அந்த தீனியை வந்து இந்த வரும் டிசம்பர் இருபது வரையும் நாடாளுமன்றத்துடைய குளிர்கால கூட்டத்தொடர் நடக்கிற வரையும் இந்த தீனியை மெல்லுவாங்க. அதுக்கப்புறம் தூக்கி போட்டு அடுத்த சிவங்கத்தை தூக்கி நகருவாங்க, அவ்வளவுதான்.
நடிகர் விஜயோட அரசியல் பிரவேசம் பாஜகவின் வாக்கு வங்கி பாதிக்குமா?
விஜய் வந்து முதல் முன்ன நல்லா தெரிஞ்சுங்க, விஜய் வந்து உள்ளே வந்திருக்கார். இவர் என்ன பண்ண போறாருன்றதை எப்போ நாங்கள் சொல்லுவோம்னா, அவர் ப்ரெஸ்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு, மக்கள் மனதுக்கு எப்படி குரல் கொடுக்குறாரு. இப்போ ஆறு லட்சம் பேர், அஞ்சு லட்சம் பேர், ஆறு லட்சம் பேர்ன்றாங்க. உண்மையாக அங்கே கூடுனது ரெண்டுலேருந்து மூணு லட்சம் பேர் தான். அங்கே ஆறு லட்சம் பேர் கூடுற அளவுக்கு அது ஜாகிரபிக்கல் லிமிட் அது கிடையாது. அந்த மாதிரி அந்த மாதிரி ஸ்பேஸ் கிடையாது. விஜயகாந்த் இருபத்தஞ்சு லட்சம் பேர் கூடினாங்க. விஜயகாந்த் இப்போ எங்கள் விஜயகாந்த் கட்சியினுடைய தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் எங்கே இருக்குன்னு இங்கே தேடிட்டு இருக்கோம். பிரம்மராஜ்யம் சொல்லி சிரஞ்சீவி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சம் பேர் நான் கூட்டினேன்னு சொல்லி கட்சி ஆரம்பிச்சு காங்கிரஸோட இணைச்சு இன்னைக்கு கட்சியும் வேணாம் ஒன்று வேணான்னு சொல்லிட்டு அவர் நடிக்க போயிட்டார். ஸோ கூடுற கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறுமான்றது நமக்கு தெரியாது. ஒன்று. ரெண்டாவது, விஜய் வந்து வெளியில் வந்து பொதுமக்களை சந்திக்கணும். வெளியில வந்து ப்ரெஸ்ஸுக்கு இங்கே ஆளும் மத்திய அரசு என்ன தவறு செய்கிறது, மாநில அரசு என்ன தவறு செய்கிறது ப்ரெஸ்ஸில் அவர் வந்து பேசணும். சும்மா அறிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்குதுன்னு அறிக்கை கொடுக்கறதுக்கான அரசியல் இது கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க.
ஆனால் சமூக வலைதளங்களில் பிஜேபியோட பி டீமா விஜய் செயல்படுறாரு அப்படின்னு பரவலான கருத்து இருக்கு.
அதாவது சமூக வலைதளங்கள் இருக்கவங்க இல்லை அப்படின்னா இன்னைக்கு வந்து நாங்கள்லாம் நானும் மீடியாவில் தான் கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் வேலை செஞ்சுருக்கேன். மீடியாவுக்குன்னு ஒரு மதிப்பு இருந்துச்சு. மீடியாவுன்னு ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு தகுதி வாய்ந்த நபர்கள்லாம் அன்றைக்கி நாங்கள் மீடியாவில் இருந்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து வீட்டுக்கு வீடு மீடியா வந்துருச்சு. வீட்டுக்கு வீடு செல்ஃபோன் வச்சுட்டு வீட்டுக்கு வீட்டில் இருக்கிறவங்களாம் ஜேர்னலிஸ்ட்டாக மாறிட்டான். அவனே ஒரு ஆறு முந்நூறு கோடி நானூறு கோடியில் எடுக்கப்பட்ட படத்தை பத்து நிமிஷம் விமர்சனம் பண்ணி தூக்கி போடி கட்சி கட்சி அது காரி துப்பிட்டு போயிடுறான். உடனே கேட்டால் நான் பெரிய விமர்சகர்ன்றான். வீட்டுக்கு வீடு செல்ஃபோன் வச்சு வீட்டில் வீட்டில் ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு ஒரு ரீல்ஸுக்கும் ஒரு ஒரு நடிகை வந்து ஆடுறாங்க. ஒன்று ஆண் ஆடுது இல்லை பெண் ஆடுது, அது இது ரீல்ஸ் பண்ணிட்டு தெரியுது. இது வந்து சமூக வலைதளங்கள் வந்து நம்மளுடைய வாழ்வியலில் அது முன்னேற்ற போக்கை நோக்கி நகர்தான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் நேரத்தை திங்கிறது தவிர ஆக்கப்பூர்வமான எந்த விஷயமும் சமூக வலைதளங்கள் கற்றுத் தரலன்றது தான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு வந்து ஒரு தமிழ் எழுத்துக்களில் உங்களுக்கு ஒரு டவுட்டு, ஒரு டிக்ஷனரியை போய் நீங்கள் தேடணும், இல்லை அதற்கான இதை வந்து நம்ம ஞாபகப்படுத்தி பார்க்கணும், இந்த இந்த தமிழுக்கான இந்த அர்த்தம் என்னன்றதை ஞாபகப்படுத்தி பார்க்கணும்னு சிந்திக்க நொடியை மழுங்கடித்து உடனே கூகுளில் போய் அதுக்கு டிரான்ஸ்லேட் என்னன்னு பார்த்துட்றாங்க. ஒரு கான்வர்சேஷன் அடிக்கணும், ஒரு டிராஃப்ட் அடிக்கணும்னா எழுத்து பிழை இல்லாமல் யாருன்னா போய் அடிக்கிறாங்கன்னா யாருமே அடிக்கிறது இல்லை. உடனே வாய்ஸ் ரெக்கார்டை கொடுத்து அந்த பிழையை அடிக்கிறப்ப இதெல்லாம் உங்களுக்கு இயல்பாக ஈஸியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு நகருது தவிர உங்கள் நேரத்தை தின்கிறது ஒன்று. நீங்கள் எதையுமே கற்றுக்க முடியாத ஒரு மிஷினை நம்பி ஒரு சாஃப்ட்வேரை நம்பி தான் உங்கள் லைஃப்பை நீங்கள் நகர்த்தி ஆகணுன்றதுக்கு ஆள் படுறது தான் சமூக வலைதளத்தில் வேலை தவிர, சமூக வலைதளத்தில் நான் அப்படி சமூக வலைதளத்தில் நான் ஐம்பது லட்சம் பேர் ஃபாலோ பண்ணுறான், ஒரு கோடி பேர் ஃபாலோ பண்ணுறான், ரெண்டு பேர் ஃபாலோ பண்ணுறான், அதெல்லாம் வச்சுக்கிட்டு நாக்கு கூட வலிக்க முடியாது. இன்றைக்கி மகாராஷ்டிராவில் அஜத் கான் சொல்லி ஒருத்தர் பிக் பாஸில் மிகப்பெரிய ஒரு போட்டியாளராக இருந்தார் மகாராஷ்டிராவில். அவர் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு லட்சம் பேர் வச்சுச்சார் இன்ஸ்டாகிராமில் அவருடைய ஃபாலோவர்ஸ். அவர் வாங்கின ஓட்டு எவ்வளோ தெரியுமா? வெறும் நூற்றி ஐம்பத்தஞ்சு ஓட்டு வாங்கினார். நோட்டாவே எங்கள் ஆயிரத்தி இரநூறு ஓட்டு வந்துச்சு. அப்போ சமூக வலைதளத்தில் இருக்கக்கூடிய ஃபாலோவர்ஸை வச்சு ஓப்பனாக சொல்கிறேன், நாக்கு கூட நீங்கள் வலிக்க முடியாது.
தீர்மானிக்க முடியாது.
அது எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு குரூப்பிசம் பண்ணுறதுக்கோ ஒருத்தர் ஒருத்தர் தொடர்பு கொள்றதுக்காக அதை யூஸ் பண்ணிக்கலாம் தவிர அதனால் ஆக்கப்பூர்வமான எந்த பயனும் உங்களுக்கு பர்சனலாக ஏற்படாது.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு எல்லா கட்சியுமே ஆயத்தமாயிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், எல்லாம் ஒவ்வொரு கொஞ்சமாக தீவிரமாக இறங்கிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அண்ணாமலை தலைமையிலான BJP கூட்டணியோட திட்டங்கள் எந்த மாதிரி எதிர்பார்க்கப்படுது?
இல்லை, அது சொல்கிறதுக்கெல்லாம் நமக்கு எந்த பவர்ஸும் கிடையாது. முதல்ல முதல்ல வந்து கூட்டணி பற்றி நம்ம எதுவுமே பேசக்கூடாது. செயல் திட்டங்கள் என்னன்றது மாநில தலைவர் தான் அறிவிப்பார். ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போட்டியிடுமான்னு தான் எனக்கு அது டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து பிரிந்த மதுரையை சேர்ந்த வெற்றி குமரன் வந்து நாம் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, தமிழர் ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று ஆரம்பித்து மாவீரர் தினத்தை வந்து திருச்சியில் கொண்டாடுறாரு. அவர் இங்கே சிதம்பரத்தில் இவங்க கொண்டாடுறாரு, நாம் தமிழர் சீமான் கொண்டாடுறாரு, அவர் திருச்சியில் கொண்டாடுறாரு. கொண்டாடி வேல்முருகன் தலைமையில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து பிரிந்து போன எல்லாருமே அவங்க வேல்முருகன் தலைமையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் சேர போறாங்க. அதற்கான ஆயத்த பணிகள் அங்கே நடந்துட்டு இருக்கு. ஒரே நேரத்தில் இரண்டு மாவீரர் தினம் கொண்டாடுறாங்க, ஒரே கொள்கை உடையவங்க. அப்படி கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டியிடுறதுக்கான வேட்பாளர் அவர்கிட்ட இருக்குமா?
தனித்து போட்டியிடுவோம்.
அதுலேயும் ஐம்பது பர்சன்ட் அவர் பெண்கள் சொல்லியிருக்காரு, தெரியல. ஏன்னா அவர் எப்பவுமே டெஸ்டிங் பேபி தான் வச்சிருப்பார். எல்லாமே ஒரு ஒரு வேட்பாளரை போடுவார், டெஸ்ட் பண்ணுவார், ஃபெயிலாக தூக்கி போடுவார், அடுத்த வேட்பாளர் போடணும்.
அடுத்து
அது எந்த அளவு சக்ஸஸ் கொடுக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
தொடர்ந்து பல்வேறு அரசியல் கருத்துக்கள் நம்முடைய பகிர்ந்திருக்காக நன்றி தெரிவிக்க வெங்கடேஷ் அவர்கள்.
நன்றி.